Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இன்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு உத்வேகமூட்டவும் தமிழ்நாடு மண்ணில் காங்கிரஸ் தனக்குரிய தனித்துவமான இடத்தை பெறவும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கும் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களே, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அன்பு தம்பி ராஜேஷ் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொறுப்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் அஜய்குமார் அவர்களே, ஸ்ரீவல்ல பிரசாத் அவர்களே மற்றும் உள்ள அவையோரே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலத்தின் அருமை கருதி சுருக்கமாக பேச விரும்புகிறேன். தமிழ்நாடு ஒரு நெருக்கடியான காலத்தை எதிர்நோக்கி இருக்கிறது. மக்களின் எவ்வித ஆதரவும் இல்லாத ஒரு பாரதிய ஜனதா கட்சி வெற்று வாய்ச்சவடால்களை முன்னிறுத்தி தமிழ்நாட்டின் மொழிக்கும் இனத்திற்கும் பண்பாட்டிற்கும் தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்கும் மிகப்பெரிய சவாலாக தங்களை முன்னிறுத்துகிறது. இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த தருணத்தில் தமிழ்நாட்டை காக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு இருக்கிறது. அந்த முக்கியமான ஒரு தருணத்தில் அண்ணனை போன்ற ஆற்றல் மிகு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருக்கு உங்கள் அனைவரின் சார்பாக எனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல புதிய இயக்கங்கள் தமிழ்நாடு அரசியலில் களம் காண இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இளைஞர்களையும் பெண்களையும் பெருமளவில் ஈர்க்க வேண்டிய ஒரு தருணம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு இருக்கிறது. பெண்கள், இளைஞர்கள் தகுந்த பொறுப்பும் கண்ணியத்துடனும் நடத்தப்பட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையின் மீது அமர்ந்திருக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர்களே, மேடை முன்பு அமர்ந்திருக்கும் என்னுடைய காங்கிரஸ் சொந்தங்களே, எல்லோருக்கும் வணக்கம். புதிதாக காங்கிரஸ் கமிட்டி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் சகோதரர், நெஞ்சுக்கினிய சகோதரர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சிஎல்பி லீடர் ராஜேஷ்குமார் அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். முன்னாள் தலைவர் திரு அழகிரி அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். தலைவர் அழகிரியை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லி ஆகணும். ஏன்னா நான் இந்த கட்சிக்குள்ள வரும்பொழுது ஒரு முழு மனதோடு என்னை உள்ளே சேர்த்து இந்த ஒரு வருட காலத்தில், 2 வருட காலத்தில் நான் அவரை பார்த்தது வந்து காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற பல தரப்பட்ட மக்களை ஒரு பிளாட்ஃபார்முக்கு கொண்டு வந்த ஒரு பெருமை அவர்களுக்கு சேரும். கண்டிப்பாக அதை நம்ம எல்லோரும் இங்க ரெக்கக்னைஸ் பண்ணுவோம்.
அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற நிலைமையும் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான நிலைமைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு இதைவிட ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அரசியலாக அமையாது. அரசியல் பார்வையில் காங்கிரஸ் கட்சி இன்று தமிழகத்தில் ஒரு முக்கியமான இடத்துக்கு வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை அல்ல, மக்களுடைய ஆசை. அது எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் புரியும். அந்த ஒரு தருணத்தில் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த தலைமையை ஏற்றிருப்பது எனக்கு மட்டுமல்ல, பல பேருக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா சகோதரர் வந்து ஒரு ஆபரேஷனல் மேன், ஆர்கனைசேஷனல் மேன். நான் எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு வர விஷயம்தான், இந்த கட்சியுடைய முழுமையான சக்தி, முழுமையான பலம் எங்கன்னா முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்க நீங்க தான். ஒரு ஒரு கிராமத்திலையும் இன்னைக்கும் ராஜீவ்காந்தியின் பேரை வந்து பச்சை குத்திட்டு இருக்கிற எங்க காங்கிரஸ் தொண்டர்களும் அவர்களின் குடும்பங்களும் தான் இந்த கட்சியுடைய ஒரு முக்கியமான ஒரு சக்தி. அந்த சக்தியை கரெக்டா பார்த்து அதுக்கு என்ன செய்ய வேண்டுமோ, இந்த கட்டமைப்பை எப்படி கொண்டு வர வேண்டுமோ அது இந்த தருணத்தில் செய்வதற்கு சகோதரர் செல்வ பெருந்தகை போன்ற ஒரு முக்கியமான ஒரு நபர் தேவைப்படுகிறார். அது ஒரு அருமையான ஒரு தருணம். கண்டிப்பாக நாம் எல்லோரும் அவருடன் இணைந்து இந்த காங்கிரஸ் பேரியக்கத்தை மீண்டும் தமிழகத்தில் ஒரு பெரிய மக்கள் இயக்கமாக உருவாக்கியே ஆக வேண்டும். தமிழகத்தில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலும் கூட இன்று ஒரு பெரிய மக்கள் இயக்கம் தேவைப்படுகிறது. அது இது நடக்கும் என்ற வாக்குறுதி நான் உங்களின் சார்பாக கொடுத்துட்றேன். அப்புறம் எனக்கு இந்த சத்தியமூர்த்தி பவன் வந்து இந்த இடத்துல உட்கார்ந்தாலே பார்வை ஒரு பக்கம் தான் போகும். உங்க இடது பக்கம் திரும்பி அந்த பக்கம் பாத்தீங்கன்னா யார காமராஜர் படத்தை போட்டாங்கன்னு தெரியாது. அந்த மேல நம்மள பாக்குற மாதிரியே இருக்கும், நம்மள எல்லாரையும் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு டைலாக் கூட நான் சொல்லலாம், ஆனா நான் இப்ப சொல்லல. ஆனால் அந்த பார்வைக்கு ஒரு காரணம் உண்டு, அந்த பார்வைக்கு ஒரு அர்த்தம் உண்டு. காங்கிரஸ் கட்சி கூடிய சீக்கிரம் அந்த இடத்துக்கு செல்ல வேண்டும். அது செல்லும், அது நம்மளால் முடியும். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் புதிதாக தலைவராக பொறுப்பேற்கின்ற மரியாதைக்குரிய பாசமிகு அண்ணன் செல்வப்பெருந்தகை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த பதவியேற்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் டாக்டர் அஜய் IPS அவர்களே, தமிழகத்தின் பொறுப்பாளர் ஸ்ரீவல்ல பிரசாத் அவர்களே மற்றும் முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் மரியாதைக்குரிய ஐயா கே எஸ் அழகிரி அவர்களே, தலைவர் கே தங்கபாலு அவர்களே மற்றும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் செயலாளர்களே, மாவட்ட தலைவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் நிர்வாகிகளே, மகிழா காங்கிரசின் நிர்வாகிகளே, அனைவருக்கும் இனிய வணக்கம். அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்கள் மிக ஆற்றல் மிகு வீரியத்தோடு செயல்படுகின்ற எண்ணம் உள்ளவர். அப்படிதான் எனக்கு தெரியும் அவரை. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் SC ST துறையில் தலைவராக இருக்கும் பொழுது அத்துறையை தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு சேர்த்த பெருமை அண்ணன் செல்வப்பெருந்தகை அவருக்கே உண்டு. அந்த விதத்தில் அவர் தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் பேரியக்கத்தை நண்பரோடு பரிச்சயம் பெற்றவர். அந்த விதத்தில் அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை சிறப்பாக வழிநடத்த செல்வார் என்ற நம்பிக்கை உள்ளது. அண்ணன் நியமனம் என்பது மோடிக்கு ஒரு மரணடியாக இருக்க வேண்டும். நமது தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் பாரத பிரதமராக வருவதற்கு உழைக்க வேண்டும் என்று உறுதுணையோடு இங்கு வந்திருக்கின்ற அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை நன்றியினை கூறிக்கொண்டு தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் அண்ணன் அவர்களுக்கு முழுவதாக ஒத்துழைப்போம் என்று உறுதி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக பதவியேற்கும் அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்களுக்கும், கன்னியாகுமரி மாவட்ட கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அவர்கள் ராஜேஷ்குமார் அண்ணன் சிஎல்பி ஆகவும் இது பதவியேற்கிறார்கள். இருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். வருகின்ற 2024 தேர்தலில் ராகுல் காந்தி அவர்களை பாரத பிரதமர் ஆக்கணும் என்ற எண்ணத்தில் நாம் ஒவ்வொருவரும் செயல்படுவோம். புதிய தலைவர் அவர்கள் தலைமையில் வந்து நாம் எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு புதிய மாற்றத்தை கொண்டு வருவோம். இந்தியா வெல்லட்டும், தமிழ்நாடு காங்கிரஸ் வெல்லட்டும், காங்கிரஸ் வெல்லட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பதவியை பொறுப்பேற்றிருக்கின்ற மதிப்பிற்குரிய சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே, அவரோடு இணைந்து இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கின்ற அருமை தம்பி ராஜேஷ்குமார் அவர்களே, நிகழ்ச்சிக்கு சிறப்பாளராக இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் அஜய்குமார் அவர்களே, ஸ்ரீவல்ல பிரசாத் அவர்களே, இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து தன்னுடைய பொறுப்பை ஒப்படைத்திருக்கின்ற அருமை சகோதரர் முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் அழகிரி அவர்களே, மற்றும் மேலையிலே இருக்கின்ற சிறந்த தலைவர்களே, வெவ்வேறு பொறுப்பிலே இருக்கின்ற நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மேலான வணக்கத்தினை சிரம் தாழ்த்தி தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். சரியாக 5 ஆண்டுகள் 13 நாட்கள் ஆகின்றன.
கடந்த முறை இதே இடத்திலே நம்முடைய தலைவர் அழகிரி அவர்கள் பொறுப்பேற்றது. 5 ஆண்டுகள் இன்றைக்கு சிறப்பாக பொறுப்பேற்று தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியிலே அரசல் புரசல் இல்லாமல் ஒரு அமைதியான இடமாகவும் சிறப்பாக செயல்படுகின்ற இடமாகவும் வெற்றி மேல் வெற்றியை பெற்றுத் தருகின்ற ஒரு தலைமை பீடமாகவும் இந்த இடத்தை நடத்தி இருக்கின்றார்கள் என்று நினைக்கின்ற பொழுது அவரை நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன், வணங்க கடமைப்பட்டிருக்கின்றேன். சிறப்பானதொரு நாட்களை இந்த வளாகத்திலே நாம் செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியானது 5 ஆண்டுகள் அதிகம் எனக்கு தெரிந்த மாத்திரத்திலே 2-3 பேர் தான் வாழப்பாடியார் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள், இவர் இருந்திருக்கின்றார், இதற்கு முன்பு ஒரு தலைவர் இருந்திருக்கின்றார். 3 பேர் தான் எனக்கு தெரிந்து 5 ஆண்டுகள் இந்த பதவியிலே இது நாள் வரையில் இருந்திருக்கின்றார்கள் என்பது என்னுடைய கணக்கு. ஆக இப்பொழுது வந்திருக்கின்ற தலைவர் அவர்களும் அவர் எப்படி இந்த ஒரு இடத்தை, இந்த ஒரு கட்சியை இன்றைய தினம் ஒரு இக்கட்டான நிலையிலே பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் உண்மையை ஒளிவு வரைவின்றி பேசுகின்றவன் என்பது. இன்றைய தினம் நம்முடைய காங்கிரஸ் கட்சியானது அகில இந்திய அளவிலே 54 பாராளுமன்ற உறுப்பினர்களை தான் பெற்றிருக்கின்றது என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. அந்த பாராளுமன்றத்திலே நாங்கள் அடிபடுவதும் உதைபடுவதும் சொல்லடிப்படுவதும் எட்டி நிறுத்தி ஏற்பாடுவதும் எல்லோரையும் 140 பேர்களை பாராளுமன்றத்திலேயே இருந்து துரத்திய ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கின்றது என்றால் அது இப்பொழுதுதான். எதற்கு காரணம்? அடிப்படை காரணம் நாம் வலுவிழந்து இருக்கின்றோம். அத்தகைய இக்கட்டான ஒரு நிலையிலே இன்றைக்கு தம்பி செல்வ பெருந்தகை அவர்கள் பொறுப்பெடுத்திருக்கின்றார்கள். இந்த இயக்கம் வலுப்பெற வேண்டும், இந்த இயக்கம் மென்மேலும் வெற்றிகளை குவிக்க வேண்டும். வருகின்ற நாட்களிலே இன்றைக்கு கூட்டணிகள் ஓரளவுக்கு மறுபடியும் சரியாக வந்திருக்கின்றன. இடையே சில அரசல் புரசல்கள் ஏற்பட்டதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சென்றவர்கள் எல்லாம் மீண்டும் காங்கிரசோடு இருந்தால் தான் முடியும் என்ற நிலையிலே திரும்பி வந்திருக்கின்றார்கள். ஆக இத்தகைய ஒரு நிலைப்பாட்டிலே நாம் அயராது உழைத்து பாராளுமன்றத்திலே காங்கிரஸ் கட்சியினுடைய எண்களை கூட்ட வேண்டும். அந்த எண்கள் பல மடங்காக சேர வேண்டும். அப்படி சேருகின்ற அந்த எண்கள் இன்றைக்கு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிலே இன்றைக்கு நடைபயணத்தை மேற்கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்ற இந்திய தேசிய காங்கிரஸ் ஏன் இந்திய துணைக்காண்டத்தில் இருக்கின்ற இளைஞர்களின் உள்ளங்களில் எல்லாம் நீங்கா இடம்பெற்றிருக்கின்ற இளைய சமுதாயத்தின் புதிய நாயகன் ராகுல் காந்தி அவர்களை நாம் அரியணையிலே அமர்த்த வேண்டும். அதில் உங்களுடைய பங்கு பெரும்பான்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.